உங்களுக்கு அவர்கிட்ட பிடிச்ச விஷயம் என்ன பாட்டின்னு கேட்டேன். செல்வி, பாட்டின்னு மட்டும் கூப்பிடாத, அது என்ன பாட்டி போட்டின்னுட்டு ஆச்சின்னு கூப்பிடுன்னு சொன்னாங்க. நானும் சரிங்க பாட்டின்னு சொன்னேன். அவங்க மட்டும் இல்லை, என் அரை கிளாஸ் டீச்சரே நான் ஆயம்மான்னு தான் கூப்பிடுவேன். எத்தனையோ தடவை இப்போ வரைக்கும் டீச்சர்னு கூப்பிட சொல்லுவாங்க. ஆனால் என்ன பண்ணுறது, மனசில் தான் பதிஞ்சிருச்சே, அதனால் ஒன்றும் பண்ண முடியல. கடைசியில் அவங்களும் இந்த பாட்டி மாதிரி கண்டுக்காமல் விட்டுட்டாங்க. சரி பாட்டி, தாத்தா கிட்ட உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்ன பாட்டின்னு கேட்டேன். பிடிச்சதுன்னா என்ன சொல்லுன்னு யோசிச்சுக்கிட்டே, இப்படி தான் செல்வி, எங்களுக்கு கல்யாணம் ஆகி 50 வருஷம் மேலே ஆனதுனால ஒரு நிகழ்ச்சியில் பிடிச்ச விஷயம் பிடிக்காத விஷயம் அவர்கிட்ட என்னன்னு என்கிட்ட கேட்டாங்க. பாரா கப்புள் கோல்ஸான்னு நான் சிரிக்க, அந்த பாட்டி என் வீட்டுக்காரர் ரொம்ப சுறுசுறுப்பானவர், காலையில் 5 மணிக்கெல்லாம் எந்திரிப்பார்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்க. எனக்கே சந்தேகமாக இருந்தது, இதெல்லாம் கூட பிடிச்ச விஷயம்ல வரும் போலன்னு நினச்சேன். இப்போ அந்த பாட்டி மாதிரி எத்தனை பேர் அடுத்தவங்கள பற்றி பிடிச்ச விஷயத்தை கேட்டால் உடனே சொல்கிறோம். கேட்ட உடனே அதை வேற ஏன் ஞாபகப்படுத்துறீங்கன்னு பிடிக்காத விஷயம் தானே முதல்ல நம்ம மைண்டுக்கு வரும். உங்களுக்கு எப்படி?